Hi, welcome back to our channels Rajan's tutorial learn Hindi through Tamil. நீங்கள் வந்து பார்ட் நம்பர் நைன்டி ஃபோர் ரொம்ப சின்ன ஸ்டோரி பார்க்க போகிறோம். எப்போல்லாம் சேனல் லைக் பண்ணுங்களோ கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் ஸ்டோரி பார்த்தீங்கன்னா, काफी समय पहले की बात है, किसी गांव में दो मित्र रहते थे। एक का नाम किशन और दूसरे का नाम மோகன் था. சரிங்களா? ரொம்ப நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்துல ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. ஒருத்தர் பேர் மோகன், ஒன்று இன்னொருத்தர் பேர் பார்த்தீங்கன்னா கிஷன். சரிங்களா? ஒருத்தர் பேர் இந்த மாதிரி இருந்துச்சு. वह दोनों की बचपन से बेरोजगार थे। उन दोनों ने अपनी बेरोजगारी बेरोजगारी से निजात पाने के लिए एक योजना बनाई कि वह दोनों अपने गुरुजी से मदद लेने जाएंगे. சரிங்களா? ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் என்ன ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் என்ன பிளான் பண்றாங்க, சின்ன வயசுல இருந்து வேலையில்லா திண்டாட்டம், அன்எம்ப்ளாய்மெண்ட் அன்எம்ப்ளாய்மெண்ட் வந்து ரெடியூஸ் பண்ணணுங்கிற மாதிரி பிளான் பண்றாங்க. இதுக்கு ஏதாவது செய்யணும்னு ஏதாவது செய்யணும். அதுக்காக வந்து குருஜிகிட்ட போய் ஏதாவது ஐடியா பண்ணலாம், பணத்தை கொடுத்து டபுள் மடங்காக்கலாமா அந்த மாதிரி ஒரு பிளான் பண்றாங்க. उसके बाद मोहन ने किस हम हमसे पूछे कि सॉरी पूछा कि किशन तुम इन बस और क्यों करोगे, तो कुशल बोलता है मैं घूमने फिरने जाऊंगा। उसका दोनों दोस्त निकल जाते हैं. சரிங்களா? அதுக்கு பிறகு மோகன் எங்கள்கிட்ட வந்து கேட்குறாரு, இந்த பஸ்ல இன்னும் நீங்களும் என்ன செய்வீங்க? அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே ஏதோ பேசிக்கிறாங்க. दोस्त निकल जाते हैं। एक साल बाद तो वह गुरु गुरुजी के पास दोबारा से लौट के आते हैं और गुरुजी बोल और किससे पूछते हैं पैसे कहाँ है. சரிங்களா? ரெண்டு பேரும் இந்த மாதிரி பிளான் பண்றாங்க. குரு குருஜிட்ட சொல்றாங்க பணம் எங்க மாதிரி பேசுறாங்க. तब मोहन मुस्कुराते हुए कहता है, नहीं गुरुजी, जोली जी आपके हजार रुपये और इसके अतिरिक्त हजार रुपये। और गुरुजी बोलते हैं कि मोहन तुम इतने पैसे कहाँ से लेकर आए? तो मोहन बोलता है कि गुरुजी मैंने जब किसान के किसान को देखा, मैंने उसके फल खरीद के बाजार में बेचने चला गया. சரிங்களா? அப்போது மோகன் வந்து சிரிச்சுட்டே சொல்றான், இல்ல குரு ஜோலிஜி நான் வந்து ஆயிரம் ரூபாய் இருந்துச்சு, அது கூடுதலா இன்னும் ஒரு தௌசண்ட் ருபீஸ் கிடைச்சிருக்கு. ஏன்னா மேலும் குருஜிட்ட சொல்றான் மோகன் என்ன சொல்ற, நீங்க எங்கிருந்து இவ்வளவு பணம் கொண்டு வந்து கேட்கிறாரு. அதுக்கு வந்து அவர் சொல்றாரு, நான் விவசாயம் பார்த்தேன், அவர்கிட்ட வந்து பழங்கள் விற்க சொன்னாரு சந்தையில, அதை வித்து நான் வந்து இந்த மாதிரி அமௌண்ட் கிடைச்சது மாதிரி சொல்றாப்புல.
मोहन ने इसी प्रकार रोज फल बेचता गया और उस उसके पैसे डबल होते गए और वह एक बड़ा व्यापारी बन गया. சரிங்களா? டெய்லியும் வந்து மோகனுக்கு மோகன் என்ன பண்றாரு, விவசாயிக்கு வந்து ஃப்ரூட் விற்கிறாரு, பழம் கிடைக்குது. இதனால ஒரு மாதிரி நல்ல பெரிய வியாபாரியா மாறிடுறாரு. மோகன் போல்தா है कि गुरुजी ये दो हजार अतिरिक्त ले लीजिए और किसी अन्य जरूर जरूरतमंद इंसान की मदद कीजिए. சரிங்களா? இதனால என்ன சொல்றாங்கன்னா, இந்த ரெண்டாயிரம் ரூபாய் கூடுதலாக எடுத்துக்கோங்க, யாருக்காவது உதவி செய்யுங்கன்னு சொல்லி மோகன் வந்து குருட்ட கொடுக்குறாரு. சரிங்களா? ताकि वह अपनी जिंदगी में कुछ कर सके. जिसके बाद गुरुजी बोलते हैं किस किस किशन तुमने भी यदि मेहनत की होती तो तुम भी आज मोहन की तरह एक अच्छे कारों का अच्छा कारोबार कर पाते। तब मोहन बोलता है कि अभी भी कुछ नहीं बिगड़ा, अभी भी आपके पास समय है और अपने समय का சது சதுபயோக் கரே. அப்படின்னா அப்படின்னா வாழ்க்கையில ஏதாவது செய்யணும்னு முடிவு பண்றான். அதுக்கு வந்து குருஜி ஃபாலோ பண்றான். நீங்க எவ்வளவு தூரம் கடினமா இருக்கிறீங்களோ அவர் நல்லது, மோகனை போல ஆஹ் நல்ல பிசினஸ்ல வந்து பெரிய ஆளா வரலாம் அது மாதிரி சொல்றாரு. பின்னர் வந்து மோகன் வந்து அவர் வந்து பாத்தீங்கன்னா நேர்மையா தான் இருந்தார், எந்த ஒரு தப்பு செய்யல, தவறும் நடக்கல லைஃப்ல. ஸோ உங்களுக்கு நேரம் கிடைக்கிறது வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க, மற்றவங்க ஹெல்ப் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதான் இன்னைக்கு ஸ்டோரி. தன்யவாத்.